سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்லாஹ்வின் பேரருளால் ஏழாவது தினத்தினுடைய taraveeh தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹு தஆலா அவனுடைய அளவிலாத அருளை பொழிவானாக. உலகில் வாழுகிற எல்லா மூமினான முஸ்லிமான ஆண் பெண் யாவரின் மீதும் அல்லாஹ் அவனுடைய மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருள் புரிவானாக. புனித இரவுகளின் வாயிலாக நரக விடுதலை வழங்கும் நாயன் அந்த பட்டியலில் நம் யாவரையும் சேர்த்தருள் புரிவானாக. நல்லோர்களே, அல்லாஹு தஆலா பேசுகிறான். قال ما منعك ألا تسجد إذ أمرتك. ஷைத்தானை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஆதமுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று உன்னை நான் ஏவினேன், ஆனால் நீ சஜிதா செய்யவில்லை. உன்னை சஜிதா செய்ய விடாமல் தடுத்தது எது அப்படின்னு கேட்கிறான். யாரை பார்த்து? ஷைத்தானை பார்த்து. அப்ப அந்த ஷைத்தான் என்ன பதில் சொன்னா அப்படிங்கிறதை அல்லாஹ் பேசுறான். கால, அவன் சொன்னான், அன ஹைரும் மின்ஹு, நான் அந்த ஆதமை விட சிறந்தவன். ஹலக்தனி மின் நார், என்னை நீ நெருப்பினால் படைத்திருக்கிறாய். வ ஹலக்தஹு மின் தீன், அவரை களிமண்ணால் படைத்திருக்கிறாய் அப்படின்னு அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த ஷைத்தான் இப்படியான ஒரு கருத்தை பதிவிட்டான். நல்லவர்களே, அல்லாஹு தாலா ஆதமுக்கு சஜிதா செய்ய வேண்டி இப்லீஸுக்கு உத்தரவிட்ட போது அவன் சஜிதா செய்ய மறுத்தான் என்று இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஏன் மறுத்தான் என்றால் அவன் பெருமை கொண்டான். எதனால் பெருமை கொண்டான் என்றால், ஆதம் ஒரு மண், அவர் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார். நான் நெருப்பு. நெருப்பு என்பது மேலெழும்பித்தான் நிற்கும், மண் என்றால் தரையோடு தரையாக இருக்கும். அப்ப உயர்ந்து நிற்கக்கூடிய நான் சிறந்தவனா, நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சிறந்தவனா, மண்ணால் படைக்கப்பட்ட அவர் சிறந்தவரா? ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதனால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த மூலத்தை அடிப்படையாக வைத்து, மண்ணை விட நான் தானே சிறந்தவன், நான் ஏன் அவருக்கு சஜிதா செய்யணும் என்று தன்னுடைய வாதத்தை அங்கு வைத்தான். ஆனால் ஷைத்தான் அந்த இப்லீஸ் இருக்கிறான் பார்த்தீங்களா, அறிவில் சிறந்தவன் தான். எந்த அளவுக்கு அறிவாற்றலில் சிறந்தவன் என்று சொன்னால், முஅல்லிமுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதா இருந்தான். அல்லாஹ் அப்படிதான் வச்சிருந்தான். இறைவனுக்கு ஏராளமான இபாதத்துகளை செய்து கொண்டிருந்தான். அதே இறைவன் ஆதமுக்கு சுஜூது செய்கின்ற பொழுது அவனுடைய கல்வி இடம் கொடுக்கல. ஏன் இடம் கொடுக்கலன்னு சொன்னா, அவர் மண்ணு, நான் வந்து நெருப்பு, எனவே மண்ணை விட நெருப்பு தான் உயர்ந்தது என்ற மேலெண்ணம் கொண்டு பெருமை அடித்தான் அல்லாஹ்விடத்தில். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்த மூலப்பொருளால் படைக்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் பார்த்தானே தவிர, அவன் அறிவாளிதான், இல்லைன்னு இல்லை, எந்த மூலப்பொருளினால் படைக்கப்பட்டிருக்கிறான் என்றுதான் பார்த்தானே தவிர அவர் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறார் என்று அவன் பார்க்கல. எப்படி படைக்கப்பட்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்? அல்லாஹு தஆலா தன் கரத்தினால் படைத்தான். களிமண்ணை கொண்டு அல்லாஹ் தானே செஞ்சான் அந்த உருவத்தை. அல்லாஹ் செய்தான், உயிர் ஊதினான். அவன் படைக்கப்பட்ட விதத்தை பார்க்கல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூலம் என்ன என்று பார்த்தான். அதனால் அவன் பெருமை கொண்டான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உலகத்தில் முதன் முதலாவதாக ஆய்வு செய்து அந்த ஆய்வில் தோல்வியை தழுவியவன் யார் என்றால் இந்த ஷைத்தான் தான். உலகத்தில் எத்தனை ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், அதில் தோல்வி இருப்பவர்களும் உண்டு, இல்லை என்றல்ல. ஆனால் உலகத்தில் தன்னுடைய அறிவை கொண்டு ஆய்வு செய்து முதன் முதலாவதாக தோல்வியை தழுவியவன் யார் என்றால் இந்த ஷைத்தான். எனவே எவர் மார்க்க விஷயத்திலே, மார்க்க சம்பந்தமான விஷயங்களில் தன்னுடைய சொந்த அறிவை கொண்டு ஒன்றை முடிவு செய்வாரோ, அவர் ஆய்வு செய்வாரோ, அவர்கள் யாவரையும் அல்லாஹ் தஆலா இந்த இப்லீஸோட தான் சேர்ப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குர்ஆன் இப்ப தர்ஜுமா நேத்து கூட சொன்னோம், தர்ஜுமாவை பாருங்க படிங்கன்னு சொன்னோம். பார்க்கறது படிக்கிறதோட விட்டுறோம், யாருக்கும் விளக்கம் சொல்லிட்டு இருக்க கூடாது. சில ஆயத்துக்கள் நமக்கு புரியும், பல ஆயத்துக்கள் புரியாது. புரியாத ஆயத்தை ஆலிம் சாட்டை வந்து தான் கேட்கணும், உலமாக்கள் இடத்துல தான் கேட்கணும். ஏனென்றால் ஆலிம்கள் அதற்கென்று கற்று வருகிறார்கள். நமக்கு என்ன தெரியும்? அரபி தெரியாது. அந்த மொழிபெயர்ப்பு என்ன மொழியோ அந்த மொழி தான் தெரியும். உருது தெரிஞ்சவங்க உருது மொழியில படிக்கலாம், மலையாளம் தெரிஞ்சவங்க மலையாள மொழியில படிக்கலாம். யாருக்கு என்ன மொழி தெரியும் அவர்கள் படித்துக் கொள்ளலாம். ஆனால் அரபியில் அல்லாஹ் தஆலா பேசுகிற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள், அது இறங்கிய காரணம் என்ன, சபபு நுசூல், ஆயத்து இறங்கியதற்கு காரணம் இருக்கிறது, எந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த ஆயத்தை அருளினான் அப்படின்னு பார்த்து விளக்கம் சொல்லணும்னு சொன்னா அது உலமாக்களுக்கு தான் சாத்தியப்படும். ஏனென்றால் அந்த கலையை, அந்த கல்வி அவர்கள் தான் கற்றிருக்கிறார்கள்.
இங்க நான் சொல்ல வர்றது, தர்ஜுமாவை பார்த்து நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, தன்னுடைய அறிவை கொண்டு புகுத்தி இதுதான் இதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவரொருவர் குர்ஆனுக்கு தன்னுடைய சுய அறிவை கொண்டு விளக்கம் சொல்வாரோ அவரெல்லாம் நரகவாதி. ஒருவேளை அவர் சொன்ன விளக்கம் சரியாக இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய சுய அறிவை புகுத்தி சொன்னதால் அவர் நரகவாதி. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, குர்ஆன் தப்சீர் அப்படின்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட ஹஸரத் அவர் மனம் போன போக்குல பேசுறது இல்லை. இப்போ ஒரு மணி நேரம் நம்ம வாரந்தோறும் தப்சீர் நடத்துறோம். இதை ஒரு மணி நேரம் தப்சீர் நடத்துவதற்கு எனக்கு 3 நாள் தேவைப்படுகிறது. எத்தனை நாள் தேவைப்படுது? 3 நாள். 3 நாள் நான் பல கிதாபுகளை ஆய்வு செய்து பிறகு சேகரித்து இங்க உட்கார்ந்து பேசுறோம். ஆனா மக்கள் வந்து கேட்கறது எத்தனை பேரு? நான் நேற்றே சொன்னேன், குர்ஆனுக்கும் நமக்கும் தொடர்பு ரொம்ப விரிசலாகி போச்சு. குர்ஆன் என்னன்னே நமக்கு தெரியல, அதனால குர்ஆனினுடைய மகத்துவம் புரியல. குர்ஆன் விளக்கம் சொல்லப்படுகிற இடத்துக்கு நம்முடைய மனம் வர மறுக்கிறது. 500 வாரங்களை தாண்டி இங்க விளக்கம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். தப்சீர் 10வது ஜுசு ஆரம்பிச்சிருக்கு. எத்தனை பேர் உருப்படியா வந்தோம் அப்படின்னு சொன்னா விரல் விட்டு எண்ணுகிற ஒரு 2-3 பேர் தான். அப்பப்போ புதுசு புதுசா வருவாங்க, போயிடுவாங்க. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஏனென்றால் இது இறைமறை குபுடம் புத்தகம் அல்ல, பார்த்து படிச்சவன ஒரு கதையை சொல்லிட்டு போறதுக்கு. அல்லாவின் வார்த்தை இது, அல்லாவின் பேச்சு. அதை எப்படி அணுக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி ஓத வேண்டும், அனைத்துக்கும் சட்டம் இருக்கிறது. குர்ஆன் ஓதுறமே தொழுகையில, இது இஷ்டத்துக்கு ஓதுறது இல்லை. குர்ஆன் ஷரீஃப் திலாவத்து செய்யப்படுகிறதா இல்லையா தொழுகையில்? அதற்கு இஷ்டத்துக்கு இழுத்துக்கிட்டு போறாரா? இல்லை. அதற்கென்று வரைமுறை இருக்கிறது, அதற்கென்று சட்டம் இருக்கிறது. அதை படித்தவர்கள் தான் அதுபடி ஓத முடியும். கைருங்க நான் சொல்ல வருகிற விஷயம் நல்லோர்களே, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த ஷைத்தான் ஆகிறவன் தன்னுடைய அறிவை புகுத்தி அல்லாஹ்விடத்திலே வாதம் செஞ்சான். அல்லாஹ் என்ன சொன்னான்னு அதை கேட்கல, தன்னுடைய அறிவை இங்கு பயன்படுத்துகிறான். ஏன்பா நீ சஜிதா செய்யலன்னு கேட்கிறான். இவன் தன்னுடைய ஆய்வை சொல்றான், நான் நெருப்பு, கால அன கைரும் மின்ஹு ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன், நான் அவரை விட சிறந்தவன் அல்லவா, நான் நெருப்பு, அவர் மண், நெருப்பு மண்ணுக்கு சுஜூது செய்ய வேண்டுமா என்று பெருமை அடித்தான். அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, நான் என்ன சொல்றேன்னு அதை தான் கேட்கணும். யா அல்லாஹ், உன்னை வணங்க சொல்லுகிறாயா, நான் வணங்குகிறேன், நீ அவருக்கெல்லாம் சஜிதா செய்ய சொல்ற. இல்ல, நான் என்ன சொல்றேனோ அதை செய்யறதுக்கு பேர் தான் இபாதத். நீ ஏன் தனியா பாக்குற? நான் சொல்றேனா இல்லையா, நான் சொல்றதை நீ செய். நான் யாருக்கு சஜிதா செய்ய சொல்லுகிறேனோ அவருக்கு நீ செய்ய வேண்டும். நான் யாரை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறேனோ அவர்களை மதிக்க வேண்டும். இல்ல நான் அவங்களெல்லாம் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்ப நீ என் பேச்சை கேட்கலன்னு அர்த்தம். அல்லாஹ் தஆலா அங்கிருந்து அவனை துரத்தி அடித்தான். அவனுடைய பெருமையினால் அவனுக்கு அந்த நேரத்தில் லாபம் கிடைக்கவில்லை.
இப்படியாக அறிவுபூர்வமாக இவன் பேசுகிறானே என்று அல்லாஹ் அவனை உயரத்தில் வைத்து பார்க்கவில்லை, உயரத்திலிருந்து கீழே தான் பிடித்து தள்ளிவிட்டான் என்று குர்ஆன் பேசுகிறது. சூஃபியாக்கள் சொல்வாங்க, மண்ணை விட நெருப்பு தான் உயர்ந்தது என்று இப்லீஸ் ஆய்வு செய்து தவறு செய்தான். ஆனால் உண்மையிலேயே நெருப்பை விட மண் தான் பல வகையில் உயர்ந்தது அப்படின்னு சில ஆய்வுகளை சொல்றாங்க. மண்ணின் தன்மை என்ன தெரியுமா? மண்ணினுடைய தன்மை அமைதி, நிதானம், விவேகம், இதெல்லாம் மண்ணின் தன்மையாக சொல்லப்படும். எனவே தான் மண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்தில் ஒரு தவறு செய்தார்கள். அந்த தவறுக்கு பூமிக்கு வந்ததற்கு பிறகு மனமுருகி மன்னிப்பு தேடினாங்க. பார்த்தீங்களா? ரப்பனா, எங்கள் இறைவனே, வலம்னா அன்ஃபுசனா, எங்களது ஆன்மாவுக்கு நாங்களே அநீதம் செய்து கொண்டோம், எங்களை மன்னிப்பாயாக, இல்லைன்னு சொன்னா நாங்கள் நஷ்டவாளி ஆயிடுவோம். ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். தன் தவறை உணர்ந்த காரணம் என்ன? தன்னிடத்தில் பணிவு இருக்கிறது. மண்ணால் படைக்கப்பட்ட மனிதன், அவனிடத்தில் பணிவு இருக்கிறது, பொறுமை இருக்கிறது, வெட்கம் இருக்கிறது, நிதானம் இருக்கிறது. அந்த நற்குணத்தை செலவு செய்தார்கள். தான் செய்த தவறை உணர்ந்தனர், ரப்பிடத்தில் மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ்வும் அவர்களை மன்னித்தான். மட்டுமல்ல, அவர்களை உயர்த்தினான். படைப்புகளிலேயே சிறந்த படைப்பு எது? மனித படைப்பு தான். மனித படைப்பு தான் மலக்குகளை காட்டிலும் உலகில் உள்ள எல்லா படைப்புகளை காட்டிலும் எதுவெல்லாம் உயர்ந்தது பிரம்மாண்டமானது என்று எண்ணுகிறோமோ அவைகள் யாவற்றை காட்டிலும் சிறந்த படைப்பு இந்த மனிதன். காரணம், இவன் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறான், நிதானமான அறிவு வழங்கப்பட்டவனாக இருக்கிறான். இருந்தாலும் மனிதர்களிலே சிலர் மேடு பள்ளங்கள் உள்ளவர்களும் உண்டு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் நெருப்பினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, நெருப்பினுடைய தன்மை பெருமை, கர்வம், அவசரம், இது போன்ற குணம் எல்லாம் நெருப்பினுடைய தன்மையாகும். அப்ப இந்த குணத்தை அவன் அந்த இப்லீஸ் பெற்றிருந்தான். அவனுடைய பெருமை அவனை அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளியது அப்படின்னு சொல்லி நன்மக்கள் நமக்கு இங்க விளக்க சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்றைக்கு பெருமையும் கர்வமும் மனிதர்களில் சிலரிடத்தில் அல்ல, பலரிடத்தில் இருக்கிறது. பலரிடத்தில் செல்வம் உடையவரிடத்தில் ஒரு விதமான கர்வம் பெருமை இருக்கும், கல்வி உடையவரிடத்தில் ஒரு விதமான கர்வம் பெருமை இருக்கும். இதை வச்சு என்ன செய்யறது? கொஞ்சம் சிந்திக்க பார்ப்போம். செல்வத்தை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான் கொடுத்தான். கல்வியை கொடுத்தது யாரு? ஆற்றலை கொடுத்தது யார்? திறமையை கொடுத்தது. இதை புரிஞ்சாலே ஒன்றும் இல்லைங்க. இதை புரிந்தாலே ஒன்றுமில்லை. கர்வம் அடைகிற மனிதர்கள் பெருமை எதை வைத்து பெருமை அடித்தாலும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ யார் தெரியுமா? நீ யார் தெரியுமா? ஒரே ஒரு டிராப், ஒரு துளி. அவலம் யரல் இன்சானு அன்னா கலக்னாஹு மின் நுத்ஃபா, மனிதன் பார்க்கவில்லையா அவனை ஒரு துளி நீரிலிருந்து அல்லவா படைத்திருக்கிறேன், அவனுக்கு என்ன பெருமை இருக்க முடியும்?
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவேதான் வல்ல அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய இயற்கை குணமே பணிவுதான். அந்த பணிவுக்கு பரிசாகத்தான் அல்லாஹ் உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தை வழங்கினான். அதுதான் மிஅராஜுடைய பயணம். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இன்றைக்கு கூட இந்த ஆயத்து ஓதப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய நபி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முர்சலான நபிமார்களே பெரிய நபி அவர்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க, ரப்பி அரினி அன்துரு இலைக்க, யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும், என் மனம் நாடுகிறது. ரப்பி அரினி அன்துரு இலைக்க. அல்லாஹ் சொன்னா லன் தரானி, என்னை நீ பார்க்கவே முடியாதுன்றான். என்னை லன் வந்துச்சுன்னு சொன்னா சாத்தியப்படாதுன்னு அர்த்தம். அப்ப லன் தரானி, என்னை நீ பார்க்க முடியாது. இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடம் பிடிச்சாங்க. வலாக்கின் இன்துரு இலல் ஜபலி ஃபைன் இஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி. அப்படியே நீ என்னை பார்க்க பிரியப்படுகிறாயா? நீ வா ஒரு இடத்துக்கு வா, அந்த மலை தெரிகிறது பார், அந்த மலையில் என்னுடைய வெளிப்பாட்டிலிருந்து ஒரு சிறு அளவை இந்த மலையில் நான் செலுத்துவேன். என்னை நான் வெளிப்படுத்துவதற்கு முன்னதாக ஒரு சிறு ஒரு துளியை அங்கு செலுத்துவேன். அந்த மலை என்னை தாங்கிக் கொள்ளும் சக்தி இருந்தால் நீ என்னை காணலாம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அதே போல அந்த மலைக்கு வந்தாங்க. அல்லாஹ்வுடைய அந்த தஜல்லி ஒரு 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 ஊசி முனையளவு, முஃபஸிர்கள் எழுதுவாங்க, ஊசியினுடைய முனையளவு அல்லாஹ் தன்னுடைய பேரொளியை அதில் வெளிப்படுத்தினான். அந்த மலை வெடித்து துகள் துகளாக சிதறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்து அப்படி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. ஃபஹர்ர மூசா சஈகா, மூசா மயங்கி கீழே விழுந்தார். பிறகு மயக்கம் தெளிஞ்சு என்ன தெரியுமா சொன்னாங்க? யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னை உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் பார்த்தியா, அது என் தப்பு. அப்ப அல்லாஹு தாலா சொன்னான், உலகில் உள்ள யாவரை காட்டிலும் உன்னை நபியாக ரசூலாக அனுப்பியிருக்கிறேன், உனக்கு கொடுத்த பதவியை நீ பாதுகாத்துக்கொள், வேற எதுக்கும் ஆசைப்படாத. அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து கொடுத்திருக்கிறான். நாம் சிலரை படிக்காதவர் என்று ஒதுக்கி வைப்போம், அவரிடத்தில் சில திறமைகள் இருக்கும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது, ஒவ்வொரு ஆற்றல் இருக்கிறது. அல்லாஹ் அதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டியது தானே தவிர அதை வைத்து பெருமை அடிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அதனால் அடையக்கூடிய பிரயோஜனம் என்ன? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மயில் இருக்குது பார்த்தீங்களா? மயில் பறவைகளிலேயே மிக அழகான பறவை. அது கொஞ்சம் மற்ற பறவையை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அதனுடைய தோகை மிக அற்புதமாக இருக்கும். அதனுடைய இறகுகள் சிறகுகள் எல்லாம் பல வண்ணங்களை கொண்டதாக இருக்கும். அப்ப மயில் தன்னுடைய தோகையை பார்த்து பார்த்து அது பூரிப்படைந்ததாம். ஆஹா, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு நம்முடைய தோகை, நம்முடைய சிறகுகளும் இறகுகளும் அழகாக இருக்கிறது என்று அது தன்னைத்தானே பெருமை அடித்துக் கொண்டது. அப்படியே வந்ததாம் அந்த மயில்.
வந்த உடனே அங்க ஒரு கொக்கு நின்றுச்சு. கொக்கை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி இலக்காரமா பார்த்துச்சு. இந்த மயில் அந்த கொக்கை ஒரு இலக்காரமாக அப்படியே பார்த்தது. ஏன்னா மயிலை விட ரொம்ப சின்ன பறவை, மயில் போன்ற தோகை இல்லை, அது ஒரு விதமான வெள்ளை நிறத்தில் இருக்கிறது, மந்தமாக நிற்கிறது. ஏன் மந்தமாக நிற்கிறாய், என்னை பார்த்தாயா? மயில் சொன்னுச்சான், ஏன் மந்தமாக நிற்கிறாய், என்னை பார்த்தாயா? எவ்வளவு அழகான தோகை இருக்கிறது, எவ்வளவு அழகான இறகு இருக்கிறது, எவ்வளவு அழகான சிறகு இருக்கிறது, என்னுடைய தோகை எத்துணை வண்ணங்கள் இருக்கிறது பார் என்று தோகையை விரித்தது ஆடி காண்பித்ததாம். அதாவது தனக்குள்ள அழகை சொல்லி சொல்லி பெருமைப்பட்டு கொண்டது. இந்த கொக்கு இருக்குது பாத்தீங்களா, அதை ஒண்ணுமே சொல்லாம பொறுமையா நின்றுட்டான். பொறுமையா நீ கேட்கக்கூடாது, கொக்கு எப்படி பேசிச்சு, நான் ஒரு படிப்பினைக்கு சொல்ல வர்றேன். அப்ப அந்த கொக்கு பொறுமையாக நின்றது, எதுவுமே சொல்லல, அமைதியா நின்றுச்சு. அது பெருமை அடிக்க பெருமை அடிக்க இது அமைதியாக நின்றது. அது பெருமை அடிச்சு முடிஞ்ச உடனே இந்த கொக்கு வந்து மயிலை பார்த்து சொன்னிச்சான், மயிலே மயிலே, என்னை போல் விண்ணளாவிய முறையில் உன்னை உன்னால் பறக்க முடியுமா? அதாவது வானத்துல மிக உயரமாக என்னை போல் உன்னால் பறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அது அங்கிருந்து பறந்து காண்பித்ததாம். கொக்கு ரொம்ப உயரத்துக்கு போயிட்டு பிறகு கீழே வேகமா வந்துச்சு. அப்ப கீழே வேகமா வந்து மயிலை பார்த்து சொன்னதாம், மயிலே, உன்னால் முடிந்ததெல்லாம் இப்படி தரையில் நின்று பெருமை பேசுவது மட்டும்தான். உன்னால் முடிந்ததெல்லாம் தரையில் நின்று கொண்டு பெருமை பேசுவது, தற்பெருமை பேசுவதுதான். உயர பறக்க முடியாத உனக்கு இந்த அழகு இருந்து பிரயோஜனம் இல்லையே. அழகு இருக்கட்டும், வேண்டாம் இல்லை, ஆனால் அதனால் என்ன லாபம், அதனால் என்ன பிரயோஜனம், அதை கொண்டு நீ என்ன சாதித்தாய்? இவ்வாறு நான் உயரமா பறந்து வந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி அது பறந்து சென்றது. மயில் ஒரு மாதிரியாக மயங்கி நின்றது அப்படின்னு அந்த கதையில சொல்றாங்க. சொல்ல வர்றது காரணம் என்னென்றால், அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு நாம் பெருமை பேசுகிறோம் என்றால் அதனால் என்ன பிரயோஜனம்? முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் இல்லை, சிறுமைதான் வரும். நம்மிடம் இருக்கும் விஷயங்களை கொண்டு பெருமை அடிக்க பெருமை அடிக்க பெருமை அடிக்க ஒரு புறம் குறைவு ஏற்படும், ஒரு புறம் அசிங்கம் ஏற்படும், இறுதியில் அட்ரஸ் இல்லாம ஆயிரும். உலகத்துல பார்க்கிற உலக வாழ்க்கையில் எத்தனையோ பேரினுடைய எத்தனையோ மன்னர்களின் வரலாறுகளை எல்லாம் குர்ஆனில் பேசுகிறான். ஃபிரௌனுடைய வரலாறு, நம்ரூதுடைய வரலாறு, இவர்களெல்லாம் பெருமையும் அகம்பாவமும் கொண்டார்கள். உலகத்தை ஆண்ட மன்னர்கள் அவர்கள் எல்லாம் உலகத்தில் பெரும்பகுதி ஆட்சி செய்தவர்கள். கடைசியில் என்ன ஆயிற்று? அவர்கள் எங்கு இறந்து எங்கு அவருடைய கபர் இருக்குன்னு கூட தெரியல. ஃபிரௌனை அல்லாஹ் பாதுகாப்பா இப்ப ஈஜிப்ட் மியூசியத்துல வச்சிருக்கிறான். காரணம் என்னன்னு சொன்னா, இவனை மாதிரி நீங்க ஆகக்கூடாதுன்னு அல்லாஹ் அடையாளப்படுத்துறதுக்கு வச்சிருக்கிறான்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, ஆக பெருமை அடித்தல், கர்வம் கொள்ளுதல் என்பது அது ஷைத்தானுடைய ஒரு பண்பு. அது நம்மிடத்தில் வரக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவரெல்லாம் தற்பெருமை கொள்வாரோ, கடுகளவு தற்பெருமை இருந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார் என்றார்கள் என்றால், அப்ப இந்த தற்பெருமை என்பதும் பெருமை என்பதும் ஒரு முஃமினிடத்தில் இருக்கக்கூடாத அசிங்கமான செயல்களில் குணங்களில் ஒன்றாகும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا.